சிறு வயது முதலே பலருக்கும் ஒரு கனவு இருக்கும். அதாவது விண்ணில் பறக்க வேண்டும், விமானத்தில் செல்ல வேண்டும், ராக்கெட்டில் பறந்து நிலாவை சென்றடைய வேண்டும் என்று பல்வேறு கனவுகள் இருக்கும். அந்த படிப்பிற்கு படித்து விண்வெளிக்கு செல்பவர்கள் என்பவர்கள் மிகவும் குறைவுதான். ஆனால் இன்றைய தினம் விண்வெளிக்கு சென்று சாதிப்பவர்கள் என்றால் ஓரளவுக்கு கணிசமான எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். விண்வெளி கனவுகள் என்பது தற்போது நடைமுறைக்கு ஒத்துவரக்கூடிய நிலையில் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. நிலாவிற்கு சுற்றுலா சென்று வருவதற்கு கூட இப்போதே சில நிறுவனங்களில் கோட்டீஸ்வரர்கள் தங்களுக்கென இருக்கைகளை ரிசர்வ் செய்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் தற்போது விண்வெளிக்கு பறக்கும் ஆண்களோ பெண்களோ தங்கள் மன உறுதியையும் கட்டுப்பாட்டையும் வைத்திருந்தால்தான் அவர்கள் நிலைத்து நிற்க முடியும் அல்லது உயிர் வாழ முடியும் என்பதை கூட தற்போதைக்கு ஒரு பெண்மணி, அதாவது இந்திய வம்சாவளி பெண்மணி சுனிதா வில்லியம்ஸ் நிரூபித்திருக்கிறார். யார் இந்த சுனிதா வில்லியம்ஸ்? சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஒரு வாரம் ஆராய்ச்சிக்காக சென்ற விண்வெளி வீராங்கனை தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவருடன் புட்ச் வில்மோர் சென்றிருந்தார். கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி இவர்கள் விண்வெளி சென்றடைந்தனர். இந்நிலையில் அவர்கள் பயணித்த விண்கலத்தில் ஹீலியம் கசிவு காரணமாக அவர்களால் பூமிக்கு திரும்புவதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அங்கேயே தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த வாரம் வந்து விடுவார்கள், அடுத்த வாரம் வந்து விடுவார்கள், அடுத்த மாதம் வந்து விடுவார்கள், அதற்கு அடுத்த மாதம் வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் அதெல்லாம் முடியாத காரியமாகி அவர்களால் மீண்டும் பூமிக்கு திரும்ப வர முடியுமா என்ற சந்தேகம் கூட எழுந்தது. இந்நிலையில்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலக பணக்காரர்கள் ஒருவரான எலன் மஸ்கின் உதவியை நாடினார். அவர் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற ராக்கெட்டை அனுப்பி இருவரையும் மீண்டும் பூமிக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை நடத்தி தருவதாக கூறி அதன்படி டிராகன் ராக்கெட்டை ஏவினார். இந்த ராக்கெட்டில் 4 விண்வெளி வீரர்கள் புறப்பட்டு சென்றனர். இதைத் தொடர்ந்துதான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு விண்வெளி நிலையத்துடன் பேச்சுவார்த்தை தொடர்பு ஏற்பட்டது. அது வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விண்வெளி நிலையத்துக்கு சென்றடைந்த 4 வீரர்களையும் ஏற்கனவே விண்வெளியில் 9 மாதங்களாக சிக்கி தவித்துக் கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் விண்வெளி நிலையத்தில் மிதந்தவாறு தங்களை மீட்க வந்தவர்களை வரவேற்றனர். இதில் சுனிதா வில்லியம்ஸ் மிகவும் ஆர்வமாக உற்சாகமாக கையசைத்து நடனமாடி அவர்களை வரவேற்று அழைத்தது உலக அளவில் வீடியோவில் ட்ரெண்டிங் ஆனது.
தற்போது சுனிதா வில்லியம்ஸும் அவரிடம் தங்கியிருக்கும் புட்ச் வில்மோரும் மீண்டும் பூமிக்கு திரும்பி வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நாளை அவர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 1-2 நாள் தாமதம் ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. வரும் 20ஆம் தேதிக்குள் சுனிதா வில்லியம்ஸும் புட்சும் பூமிக்கு வந்து விடுவார்கள் என்ற உறுதியான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. 9 மாத காலம் புவியீர்ப்பு விசையே இல்லாமல் விண்வெளியில் தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸுக்கும் வில்மோருக்கும் பூமிக்கு வந்த பிறகு பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சிக்கல் இருக்கிறது என்று விஞ்ஞானிகளும் டாக்டர்களும் கூறுகிறார்கள். அப்படி என்ன அவர்களுக்கு சிக்கல் இருக்க போகிறது என்று கேட்டபோது பல்வேறு சிக்கல்களை அவர்கள் கூறினார்கள். அதை கேட்கும்போது உடலே கிடுகிடு என்று ஆடுகிறது. அதாவது இருவரும் பூமிக்கு திரும்பும்போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பார்கள். புவியீர்ப்பு விசை இல்லாமல் நீண்ட காலம் இருந்ததால் பல்வேறு இன்னல்களை அவர்கள் பூமியில் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. பூமியில் தங்கியிருந்த போது பயன்படுத்திய அளவுக்கு விண்வெளியில் அவர்களின் எலும்புகளின் பயன்பாடு இருந்திருக்காது, மிகவும் குறைவாகவே இருந்திருக்கும் என்பதால் எலும்பு தேய்மானம் ஏற்படலாம். விண்வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மாதமும் 1% வரை எலும்பு தேய்மானம் ஏற்படும். பிறந்த குழந்தையின் கால் பாதங்கள் எவ்வளவு மென்மையானதாக இருக்குமோ அந்த அளவிற்கு இருவரின் பாதங்களும் மாறியிருக்கும். இதனால் அவர்கள் நடக்கும்போது அதிக அளவிலான வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லாததால் இரத்த ஓட்டம் இயற்கையாகவே மேல் நோக்கி இருக்கும். இதனால் இதயத்தின் செயல்பாடு எளிதாகிவிடும். பூமிக்கு திரும்பியதும் புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப இதயம் செயல்பட தொடங்கும். இதனால் இதயம் வேகமாக துடிக்கவும் அடிக்கடி மயக்கம் ஏற்படவும் வாய்ப்பு இருப்பதாக டாக்டர்கள் கணித்திருக்கின்றனர். மேலும் அல்ட்ரா ரேஸ் கதிர்கள் தாக்கம் காரணமாக அவர்களுக்கு தோல் புற்றுநோய் ஏற்படக்கூட சாத்தியங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இதையெல்லாம் எதிர்கொள்ளும் மன வலிமை சுனிதா வில்லியம்ஸுக்கும் வில்மோருக்கும் நிச்சயம் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பூமிக்கு திரும்பியதும் ஒரு சில நாட்கள் இதுபோன்ற சிக்கல் அவர்களுக்கு ஏற்படும். ஆனாலும் தகுந்த பிசியோதெரபி பயிற்சிகள் அளிப்பதன் மூலம் அவர்கள் தங்களது இயல்பு நிலைக்கு திரும்பி சகஜமான ஒரு வாழ்க்கையை பூமியில் அவர்களால் வாழ இயலும் என்பது பலரது கருத்தாகவும் டாக்டர்களின் கணிப்பாகவும் இருக்கிறது. சாதனை பெண்மணி சுனிதா வில்லியம்ஸுக்கும் வில்மோருக்கும் Jaice Channel தனது வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறது.